நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே பால் மராலீஸ் பகுதிக்கு அரசு பஸ் இயக்கப்பட்டது. இந்த பஸ்ஸை நம்பி சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள், தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளனர். கடந்த 20 நாட்களாக காலை 9 மணிக்கு இயக்கப்பட்ட பஸ் திடீரென நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து புகார் தெரிவித்தும் தீர்வு காணவில்லை. இதனால் பயணிகள் சிரமத்திற்குள்ளாகினர். இதையடுத்து CITU மாவட்ட செயலாளர் வினோத், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தாலுகா இடை கமிட்டி செயலாளர் இளங்கோ தலைமையில் பொதுமக்கள் பஸ் டெப்போ வந்தனர். அங்கு போக்குவரத்து மேலாளர் இல்லாத நிலையில் பஸ் விட கோரி டெப்போ முன்பு தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மக்கள் கூறுகையில், காலை நேரத்தில் இயங்கி வந்த அரசு பஸ் நிறுத்தப்பட்டதால் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல வேண்டியுள்ளது. தொழிலாளர்களும் பணிக்கு நடந்தே செல்கின்றனர். இப்பகுதி மகளிருக்கான விடியல் பயணமும் இல்லை. பணம் செலுத்தி பஸ்ஸில் பயணம் செய்த அரசு பஸ்ஸும் நிறுத்தப்பட்டுள்ளது என்றனர். டெப்போ வந்த மற்ற அதிகாரிகள் தர்ணாவில் ஈடுபட்டோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் 27ஆம் தேதியிலிருந்து பஸ் இயக்க உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
அந்த ஒரே பஸ் தான் வருது. அப்ப பால்மராட்டிஸ்ல இருந்து 4-5 ஊருக்காரங்க நாங்க அந்த ஒரு பஸ்ல தான் வரோம். அப்ப ஏன் அந்த ஒரு ஊருக்கு வர பஸ்ஸை நீங்க அனுப்பலாம்ல?
அதாங்க வெள்ளிக்கிழமை
பால்மராலீஸ்க்கு வர
சார், ஒரு மருத்துவமனைக்கு போறாந்தாலும் ஸ்கூல் பிள்ளைங்க வர்றது, வேலைக்கு போறது, ஒரு அத்தியாவசிய ஆஸ்பத்திரி போறது எல்லாமே அந்த பஸ் நம்பி தான் இருக்குது. இப்ப கரெக்டா வந்து நல்லா அந்த ஃப்ரீ டிக்கெட் கூடி, லேடிஸ் ஃப்ரீ டிக்கெட் கூடி எழுதி கொடுத்தோம். அது கூடி ஃப்ரீ டிக்கெட் அலோவ் பண்ணல. அந்த பஸ்ஸாவது வரணும் இல்லைங்களா அந்த டைமுக்கு? இப்ப அதை விட்டுட்டு அந்த பஸ் நிறுத்திட்டு 20 நாள் நாங்க அவதிப்பட்டுருக்கோம்.
இல்ல, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வண்டி
என்ன சார் பண்றோம்? நாங்க ட்ரை பண்ணட்டுமா?
இல்லைங்க, அதாவது ஒரு மேனேஜர் வந்து நான் வெள்ளிக்கிழமை வண்டி அனுப்புறேங்கிறாரு. மத்த பிரச்சனை
சிங்கிள். அதை ஒரு பெரிய பஸ்ஸை விட்டுட்டு எங்களுக்கு அந்த பால்மரா பஸ்ஸை நீங்க மாத்தி விடலாம். அந்த பஸ் வர வரைக்கும் 20 நாளா நாங்க பாதிக்கப்பட்டிருக்கல சார்.
ஆர்ச்சரிக்கு பெரிய வண்டி போகாது.
சரி,
அதாவது பெரிய வண்டி போகாது.
ஏன் குன்னூர் டு குன்னூர்
ஓகே, இருங்க. சார் ஏதோ பேசுறாரு.
வந்துட்டு இருந்தது சரிங்களா? இப்ப அந்த சின்ன வண்டி 4 வண்டி வந்து பாடி ஒர்க்குக்கு வேற கரூருக்கு போயிருக்கு. அதனால வந்து இங்க ஓட்டுறதுக்கு வந்து சின்ன வண்டி இல்லை சரிங்களா? அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு
இல்ல இல்ல, பேசுங்க சார். பிஎம் அப்புறம் பேசிக்கலாம்.
அதுக்கு அந்த சின்ன பெரிய வண்டி போறது.
எங்க ஊர் பஸ் விட்டா போதுங்க.
ஹாஸ்பிட்டல் போகணும், இல்ல, இருக்கு. ஐயோ, இப்போ.